ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஏழுமலை ஐயா அவர்களுக்கு நம்ம எல்லாரும் சார்பையும் நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த மாநாடு ஏற்பாடுன்னு சொன்ன உடனே இந்த மாநாட்டுக்கு சிறப்பா ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட உடனே உடனே நம்ம சேலம் சதீஷ் ஐயா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே போகும்போது மிகச்சிறப்பான பரிசா திருவாசகம்ங்கிற புத்தகத்தை எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. மிகச்சிறப்பான பதிப்பு. சிவபெருமானே மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல எழுதின புத்தகம் உங்க எல்லாத்துக்குமே பரிசா கொடுக்குறாங்க. இந்த பெருமைக்குரிய மாநாட்டை தலைமையேற்று சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்க நம்ம பெருமதிப்புக்குரிய மருதமலை குருஜி அவர்களுக்கு வணக்கத்தை கூறி, மேலும் இந்த சிறப்பான விழாவை அவர்களுக்கும் எனது அருமை நண்பர் நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் சேலம் விஜயன் ஐயா, சரவண சோமசுந்தரம் ஐயா, அருமை அண்ணன் பாலமுருகன் ஐயா, இப்படி இங்க குழுமி இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் வணக்கத்தை கூறி, அது இல்லாம சிறப்பா ஒவ்வொரு மாநாடு தமிழ்நாட்டுக்குள்ள எங்க நடந்தாலும் சரி உடனே கிளம்பி வந்து அவங்க எல்லாத்துக்குமே தன்னால் இயன்ற மிகப்பெரிய பொருளுதவி செய்திருக்கிற சத்யா பரிகார் சென்டர் அக்கா சத்யா அவர்களுக்கு மிகச்சிறந்த நன்றியை வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோங்க. எல்லாத்துக்கும் சிறப்பாக வாழ்த்து சொன்ன மணி முருகேசன் ஐயா, இன்னும் அனைத்தவர்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கிறேங்க. விழா அப்படின்னம்னாவே நல்ல சிறப்பான உணவும் நல்ல உணர்வும் இருக்கணுங்க. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த கள்ளக்குறிச்சி மாநாடு. எல்லாருமே ரொம்ப அழகா நம்மளோட குடும்ப விழா மாதிரி சிறப்பா பங்கேற்று ஒவ்வொருத்தவங்களும் மாறி மாறி வாழ்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. இந்த சமயத்துல ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கிறேன். மகா பெரியவர் அவங்க காஞ்சிபுரத்துல இருக்காங்க. அவங்கள காசியில ஒரு அன்பர் வந்து ஒரு மிக வித்தியாசமான நோய் அவருக்கு என்னன்னா, வாய் வழியா சாப்பிட முடியாது. அவர் சாப்பாடு எதுனாலும் கழுத்துல டியூப் மாதிரி கட்டி டியூப்ல ஊத்தணும், அவ்வளவுதான். அப்படி ஒரு நோய் வரும். பெரிய கோடீஸ்வரருக்கு என்ன பண்ணாலும் அந்த நோய் தீரவே இல்லை. அப்போ காசியில ஒரு பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் அவர் வந்திருந்தாரு. அவர்கிட்ட எப்படின்னாச்சும் இந்த நோய் தீரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னப்போ காஞ்சிபுரத்துல காஞ்சி பெரியவர் இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க.
காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேக்குறாங்க, அடுத்த வாரம் மாதம் வா அப்படிங்கிறாரு. அடுத்த மாதம் போய் கேக்குறாங்க, அடுத்த மாதம் வா அப்படிங்கிறாரு. மூன்றாவது மாதமும் போய் எனக்கு வந்து வாய் வழியா சாப்பிட முடியாது, எல்லாமே தொண்டை வழியா டியூப் வழியா தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, தண்ணி மாதிரி ஊத்துறாங்க, தயவு செஞ்சு இதுக்கு தீர்வு கொடுங்க, வாழ்க்கையில பெரிய கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ நீங்க என்ன பண்ணுங்க, வியாச பகவான் எழுதின 18 புராணம் இருக்கு இல்லைங்களா, அந்த புராணத்தை எல்லாம் புத்தகமாக்கி பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய ஞான தெரிந்த பண்டிதர்கள், வேத விற்பனர்கள், அவங்க எல்லாத்துக்கும் போய் தானமா கொடு அப்படின்னாருங்க. உடனே அதே மாதிரி புத்தகம் 18 புராணத்தையும் அடிச்சு அவருக்கு இந்தியா ஃபுல்லா முக்கியமான வேத விற்பனர்கள், பெரிய ஞானிகள், யோகிகள், இவங்க எல்லாத்துக்குமே அந்த புத்தகம் பரிசா கொடுத்தாரு. ஒரு நாள் இரவு தூங்கிட்டு இருக்காரு, திடீர்னு அவர் விழிப்பு வருது, எந்திரிச்சு போய் தாகமா இருக்கு தண்ணி குடிக்கிறாரு. அப்ப இருந்து அவருடைய அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க. உடனே அழுதுகிட்டே ஓடி போய் காஞ்சி பெரியவர்கிட்ட கேட்கிறாரு, எப்படிங்க தொண்டையில் உள்ள அந்த பிரச்சனை எப்படி திடீர்னு சரியா போச்சு அப்படின்னப்போ அவங்க சொன்னது, அந்த 18 புராணங்கிறது வியாசபகவான் எழுதின புராணம், அதுல எல்லா தேவதைகளுடைய அச்சரமும் இருக்கு, எல்லா தேவதைகளுடைய மந்திரங்களும் இருக்கு. அத எல்லா ஞானிகளுக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் நீ பரிசளிக்கும் பொழுது எல்லா தேவதையுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிச்சு, அதனாலதான் உனக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைச்சிச்சு அப்படின்னாங்க. இப்போ வர்ற வழியில இப்போ உட்கார்ந்துருக்கப்போ எழுதூர் தணிகாச்சல் ஐயான்னு வந்தாரு, கிட்டத்தட்ட வந்தாரு, ஒரு 10 புத்தகம் வாங்கினாரு. அவருக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு எல்லாம் பரிசு கொடுத்தாரு. இதனால என்ன நன்மை நடக்குது, செலவாகுது அப்படின்னு இல்ல, தான் பெற்ற அந்த ஞானத்தை நம் நண்பர்களுக்கும் இந்த புத்தகம் நல்லா இருக்கும், இந்த புத்தகம் படி அப்படின்னு சொல்லாம அந்த புத்தகத்தை அவரே தன்னுடைய சொந்த காசுல வாங்கி எல்லாத்துக்கும் பரிசளித்தார், 10 பேருக்கு பரிசளித்தார். இது அவருடைய ஞான நிறைவை ஏற்படுத்தும், அந்த ஜோதிட ஆசான்களுடைய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கும். அதனால அவர் அறியாமை சில உள்ளுணர்வுல அவருக்கு நிறைய வேலை செய்யுங்க. உள்ளுணர்வு நிறைய வேலை செய்யணும். நட்சத்திரங்கள் நிறைய பாலமுருகன் ஐயா அருமையா நிறைய சொல்லுவாரு. இப்போ 2 பேர் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அப்போ
எனக்கு இங்கே வந்து
பேசினா சண்டை சரியா போயிடும்.
எனக்கு
பேசுறீங்க, கண்டிப்பா ரொம்ப எதிர்கால மிகப்பெரிய எதிரிகளாக சரி,
இது இந்த கேரளால போட்டு
இதை பாத்தீங்களா?
அவரோட சண்டை இருக்கிறாங்க அப்படின்னாலும்
தெரியுது, பயங்கரமான விஷயமா இருக்கு.
அவங்கள சேர வச்சு பேச வச்சீங்கன்னா கண்டிப்பா சரியாயிடும். என்ன காரணம் அப்படின்னா, ஹஸ்தம் வந்து சந்திரனோட நட்சத்திரம், அது ஒரு உற்சவ நட்சத்திரம். அப்ப என்னன்னா இயற்கையிலே நட்பு மலரும், எதிரெதிரான இருக்கவங்களாம் ஒன்னாயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு உங்களுடைய கிளைண்ட் வந்து வராங்க. அந்த கிளைண்ட் வந்து எப்படின்னா கிளைண்ட்டை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரப்போ செவ்வாய் உச்சம், குரு நீசம். அதனால உங்க கிளைண்ட் பக்கம் நியாயமே இல்லைனாலும் பரவாயில்ல, அன்னைக்கு நீங்க அவங்களுக்கு பதிவு பண்ணிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. அதே மாதிரி இப்போ ஒரு பெரிய பிசினஸ் டீல், சாதாரண மனுஷன், ஆனா ஒரு பெரிய ஆள் கூட தொழில் பண்ண சேர்ந்து தொழில் பண்ணோம்னா சீக்கிரம் முன்னேறி வரலாம். அது மாதிரி சமயத்துல என்ன நட்சத்திரம் அன்னைக்கு அவங்களவே பார்க்கலாம், அந்த பெரிய மனிதனை பார்க்கலாம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு அந்த பெரிய மனிதரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பெரிய மனிதருடைய கான்டாக்ட் ஏற்படும். என்னன்னா புதனோட வீட்டுல ராகுவோட நட்சத்திரங்க, அதனால ஈஸியா அவங்களோட பிசினஸ் கான்டாக்ட் ஏற்பட்டுரும். இதெல்லாம் எல்லா நண்பருக்கும் சாத்தியமா அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் இப்ப சொல்லப்பட்ட ஹஸ்த நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம், இதெல்லாம் அவங்களுக்கு தாராபலமுள்ள நட்சத்திரமா இருந்தா ரொம்ப ஃபேவரா வேலை செய்யுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். தாராபலமா இருக்கணும், அப்படின்னா கொஞ்சம் நல்ல வேலை செய்யும். அதே மாதிரி நம்ம சாமி படங்கள்லாம் நிறைய சாமி படங்கள்லாம் வச்சிருக்கிறோம். இந்த சாமி படங்கள்ல ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, என்னுடைய மாமா பொண்ணுங்க கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணி 7 வருடம் பிரிஞ்சிருந்தாங்க. அப்போ மருதமலை குருஜி மாதிரி ஐயா ஒருத்தர் எங்க மாமா வீட்டுக்கு வந்தாரு. பிரிஞ்சிருக்காங்க, ஏன் இன்னும் வீட்டுல போய் சேரல அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, திருச்செங்கோட்டுல அர்த்தநாரீஸ்வரர் படம் இருக்கு இல்லைங்களா, அந்த அர்த்தநாரீஸ்வரர் சாமி படத்தை வாங்கி அம் அர்த்தநாரீஸ்வராய் நமக அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளர் தண்ணிய அது சாமி கிட்ட வச்சு ஒரு 108 தடவை சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சு சாப்பிடுங்க அப்படின்னாரு. 48 நாள் செய்ய சொன்னாரு. ஒரு 45வது நாள் திடீர்னு அந்த அவங்களுடைய மாமாவோட மாப்பிள்ளை வந்தாரு. என் மனைவி ஏன் உங்க வீட்டுல வச்சிருக்கீங்க, ஏன்டா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாரு. அதற்கப்புறம் பார்த்தா அவங்க 2 குழந்தைங்க ரொம்ப சிறப்பா இருந்தாங்க. ஏன்னா நம்மளுடைய கடவுள் படங்கள்ல இறைவன் பாதி இறைவி பாதியா உமையொரு பாகமா இருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர். கணவனுடைய பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா, தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க.
நான் வந்து சிவன் கோயில் கும்பிட மாட்டேங்க, எனக்கு வந்து பெருமாள் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க சம்மோகன கிருஷ்ணன் அப்படிங்கிற படம் இருக்குங்க. கிருஷ்ணன் பாதி ராதை பாதி இருப்பாங்க. இந்த கோயில் வந்து மோகனூர் அப்படின்னு ஒரு நாமக்கல் பக்கத்தால் இருக்கு. பாதி கண்ணனாவும் பாதி ராதையாவும் இருப்பாங்க. அந்த படத்தை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா மிக விரைவில் கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. அவங்க ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை தூக்கி வர மாதிரி இருக்கிற படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படத்தை வச்சு வழிபாடு பண்ணாங்கன்னா மிக விரைவில் அந்த நோய்க்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நல்ல டாக்டரை சந்திக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் ஏற்படுங்க. ஏதோ விளையாட்டுத்தனமா நம்ம முன்னோர்கள் நம்ம சாமி படங்களை வச்சு வழிபாடு பண்ணலைங்க. ஒரு குழந்தை வந்து ராகு கேதுனால பாதிக்கப்பட்டிருக்கு, நல்லா படிக்க முடியல, அவங்க டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கான் அப்படின்னா காளிங்க நர்த்தனம் அப்படின்னு ஒரு சாமி படம் இருக்குங்க. ராகு கேது அப்படிங்கிற பாம்பை மேல கண்ணன் ஏறி நின்று டான்ஸ் ஆடாமல இருக்குங்க. அந்த ராகு கேது அடிச்சு புதனுடைய காரகமான கண்ணபிரான் அதுல ஏறி அடையும் போது அவருடைய ராகு கேதுல இருந்து அவரோட புத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சு சிறப்பா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பையன் 10th அவங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாங்க. வேற என்ன இல்ல, அவங்க காளிங்க நர்த்தன படத்தை வச்சு தினைக்கு வழிபாடு பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம குடும்பம் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னம்னா சிவ குடும்பம்னு ஒரு படம் இருக்குங்க. சிவன் பார்வதி, சிவனுடைய மடியில விநாயகர் வந்திருப்பாங்க, முருகனுடைய மடியில அம்மாவோட மடியில முருகன் உட்கார்ந்திருப்பாரு. இந்த படத்தை வச்சு வழிபாடு பண்ணோம்னா குடும்பம் எப்ப ஒற்றுமையா இருக்கு. ஏன்னா சிவ குடும்பத்தை வழிபாடு பண்ண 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 நம்ம குடும்பம் எல்லாமே ஒற்றுமையா இருக்குங்க. சில பேர் வந்து எனக்கு வந்து ஞான சம்பந்தமா நாட்டு அதிகமா இருக்கு, அதுக்கு ஏதாவது வழிபாடு பண்றது இருக்கான்னா நம்மளுடைய சாமியில பகலாமுகி அப்படின்னு ஒரு சாமி இருக்குங்க. அது என்ன பண்ணுவாங்க, ஒரு அரக்கன் மாதிரி இருப்பாரு. அந்த அரக்கனுடைய நாக்கை இழுத்து வச்சு அம்மா அடிக்கிறாப்புல இருக்குங்க. அந்த அரக்கன் வேற யாரும் இல்ல, நம்ம தான் பேசி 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 நம்மளுடைய ஞானத்துல தொலைக்கிறோம். அதனால பேசாத நிலைக்கு மோன நிலைக்கு அம்மா நம்மளை கொண்டு போயிடுவாங்க. அந்த பகலாமுகி அப்படிங்கிற சாமி படத்தை வச்சு வழிபாடு பண்ணி அதுக்கு உரிய மந்திரங்களை ஜெபிச்சு வந்தோம்னு வச்சுங்களேன், ஞானத்துல மிகச்சிறந்த நிலையை எல்லாம் அடையலாங்க. இப்போ நம்ம இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடி அமாவாசைன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல அப்பர் கைலாய காட்சி அப்படின்னு ஒரு விழா நடந்தாங்க. அதே மாதிரி தை அமாவாசைன்னு வரும். உடனே அதுல என்ன பண்ணுவாங்க, அபிராமி அந்தாதி பாடல், அந்த அபிராமி பட்டருக்கு திருக்கடையூர்ல அபிராமி அந்த அன்னை வந்து நிலவோட காட்சி கொடுத்த மாதிரி இருப்பாங்க. இது மாதிரி ஒரு விழா ஒரு கோயில்ல நடக்கும். அது வருஷம் அது அடுத்து நட்சத்திரம் அடுத்து வரும்போது அதே விழா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னம்னா ஒரு சின்ன கதையில சொல்லி முடிக்கிறேங்க.
அரவிந்தராசிரம அன்னைன்னு இருப்பாங்க நம்ம பாண்டிச்சேரியில. அவங்க தன்னுடைய குருநாதரான மேக்ஸ் தியோன்னு சவுத் ஆப்பிரிக்கால வந்திருந்தாங்க. அவங்கள பாக்குறதுக்காக போனாங்க. அவங்கள்ட்ட சந்தேகம், எனக்கு சில ஆன்மீகத்துல சில மாந்திரிகத்துல சில விஷயம் செய்றீங்களே, எல்லாமே செய்ய முடியுமா? நம்ம இப்போ சவுத் ஆப்பிரிக்கால இந்த இடம்னா ரொம்ப வறட்சியா இருக்கு, இங்க பனியை வர வைக்க முடியுமா அப்படின்னு நம்ம கேக்குறாங்க. உடனே அவர் குருநாதர், அவர் மிகப்பெரிய மறைஞானி, உடனே சில மந்திரங்களை சில தேவதைகள் அழைக்கிறாரு. அழைச்ச உடனே அந்த இடத்துல வந்து பனிக்கான தேவதை அழைச்ச உடனே அங்க இடம் ஃபுல்லா பனி மூட்டமாயிடுதுங்க. கொஞ்ச நேரம் அந்த நாள் ஃபுல்லா பனியா இருந்துட்டு மறுபடியும் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் சரியா விடுது. இது நடந்தது ஒரு மே மாசம் 19ஆம் தேதி. இன்னும் அந்த ஊர்ல மே மாசம் 19ஆம் தேதி ஆனா ஏன்னு தெரியல, திடீர்னு அங்க பனி மூட்டம் வந்துடுது. அந்த ஒரு நாள் கழிச்சு பனி போயிடுது. இன்னமும் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்ன அர்த்தம்னா, ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சிய நிகழ்த்தி காட்டிட்டாங்க, ஒரு ஞானிகளோ ஒரு பெரியவங்களோ சித்தர்களோ நடத்திட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சி திருப்பி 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 பூமி வரலாற்று நடந்துகிட்டே இருக்குங்க. அதனாலதான் அப்பர் வந்து திருவையாறுல கைலாய காட்சி பார்த்தாருன்னா நம்மளும் அதே நாள்ல மாதர் பிறை கன்னியானைன்னு அவர் பாடின பாட்டை அதே உணர்வோட பாடினோம்னா அந்த உணர்வு உள்ள அத்தனை பேத்துக்கும் கைலாய காட்சி கிடைக்குங்க. ஏன்னா இறைவன் அந்த வெளிப்பாடு நடத்துவாரு. அபிராமி அந்த திருக்கடையூர்ல நில ஒளி ஏற்படுத்தி பண்ணாங்கன்னா அதே உணர்வுல பார்த்தோம்னா நம்ம உள்ளார நில ஒளியை பார்ப்போம். ஏன்னா ஒரு தடவை ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்கன்னா புவியில மறுபடியும் மறுபடியும் அந்த நிகழ்ச்சி ஏற்பட்டுட்டே இருக்குங்க. அதனாலதான் நம்ம பெரியவங்க ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணா அதே மாதிரி அந்த நட்சத்திரம் அந்த திதியை வச்சு அடுத்த வருடமும் அதே நாள்ல விழாவா கொண்டாடுறாங்க. இது வந்து மிக மிக சரியான விஷயம். மிகச் சிறப்பான இந்த விழாவில என்னை பேச வாய்ப்பளித்த அத்தனை நண்பர்களுக்கும், முக்கியமா ஏழுமலை ஐயா, திரும்பியும் நம்மளுடைய அருமை ஐயா மருதமலை குருஜி ஐயா, இந்த விழா ஏற்பாடு பண்ண ராஜசேகர் ஐயா மற்றும் இது அமைதியா இந்த விழாவை கேட்டுட்டு இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்புரை வழங்கிய ஆரோமர ஹரி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மருதமலை குருஜி ஐயா அவர்கள், சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களாம் சிறப்பு மரியாதைகள் செலுத்துவார்கள். ஐயா அவர்களுக்கு மறைஞான காதலன் என்ற சிறப்பு பட்டம்.
காதலனுங்கிறது பொருந்துமான்னு தெரியல, இருந்தாலும் ஆன்மீக டிப்ஸ் நிறைய கொடுத்தாரு. இப்ப அந்த வியாசரை பத்தி நல்லா தெரியாத விஷயங்களை சொன்னாரு. அவருக்கு நல்ல வாழ்த்துக்கள், பல்லாண்டு வாழ்க.
மறைஞான காதலர் ஆரோமிரா ஹரி ஐயா அவர்கள் இன்று முதல் இந்த மறைஞான காதலர் பெயரோடு நம்மோடு இணைத்துக் கொள்வார்.